அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
சுதந்திர தினம் என்பது நம் நாட்டின் முக்கியமான நாளாகும். அப்படிப்பட்ட இந்நாளில் நாம் அனைவரும் இந்திய குடிமகனின் அடிப்படை கடமைகள் பற்றி அனைவரும் தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இதை பகிர்ந்து கொள்கிறோம்.
ஆம், மகிழ்ச்சி குசன், நீ சரியா சொன்ன. இது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் உணர வேண்டும், உணர்வில் கொள்ள வேண்டும்.
சரி லவன், நான் ஆரம்பிக்கிறேன். முதலில் நாம் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மரியாதை செலுத்த வேண்டும்.
விடுதலை போராட்ட காலத்தில் இருந்த உன்னத தியாகிகளின் லட்சியங்களை உணர வேண்டும்.
இந்தியாவின் இறையாண்மையை ஏற்று ஒருமைப்பாட்டையும் ஒன்றுபட்ட உணர்வையும் வளர்த்து கொள்ள வேண்டும்.
நாட்டின் பாதுகாப்பு, தேசிய நலன்களுக்கிடையே ஒற்றுமையோடு இருக்க வேண்டும்.
ஜாதி, மதம், இனம், மொழி வேற்றுமைகளுக்கிடையே ஒற்றுமை கண்டு சகோதரத்துவத்தையும் ஒருமைப்பாட்டையும் காக்க வேண்டும்.
இந்தியாவின் கலாச்சாரம், பண்பாட்டு பெருமைகளை பேணி காக்க வேண்டும்.
சுற்றுப்புற சூழலை பாதுகாத்தல், ஏரி, குளம், கிணறுகளை மாசுபடாது காக்க வேண்டும் மற்றும் வனம், வன விலங்குகள், பறவைகள், உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும்.
தொழில், விஞ்ஞானம், விவசாய ஆய்வுகளை பரப்ப வேண்டும். மனிதநேயத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்.
பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். வன்முறைகளை தவிர்க்க வேண்டும்.
தனி மனித மற்றும் கூட்டு நடவடிக்கையினால் அனைத்து துறைகளையும் மேம்பாடு அடைய செய்து இந்திய நாட்டின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்ட வேண்டும்.
6 வயது முதல் 14 வயது வரை உள்ள தங்கள் பிள்ளைகளை கட்டாயமாக பள்ளிக்கு அனுப்ப வேண்டும்.
மகிழ்ச்சி. இவையெல்லாம் தான் இந்திய குடிமகனின் அடிப்படை கடமைகளாகும்.
அகிம்சையில் கிடைத்தது சுதந்திரம். இனம் மொழி கடந்து நேசிப்போம். சுதந்திர காற்றை சுவாசிப்போம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வளர்க பாரதம்.
வாழ்க தமிழ், வளர்க பாரதம்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.